Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்ம வீட்டில் மாட்டுப் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மாடுகளையும் குளிச்சு விட்டோம்னா ரொம்ப லாங் வீடியோவாக இருக்கும், உங்களால் பார்க்கவே முடியாது. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வெள்ளச்சியை குளிச்சு விட்ற வீடியோஸ் மட்டும் நம்ம போட்டோங்க. வெள்ளச்சி பாருங்கள் எப்படி அழகாக நிற்கிதுன்னு சொல்லிட்டு. மற்ற மாடுகள்லாம் வெள்ளச்சி குட்டிமணி இவங்கெல்லாம் நல்லா க்யூட்டாக நின்றுக்குவாங்க. மற்றவங்க ரொம்ப முசுறு பண்ணுவாங்க. குளிச்சு விடவங்களாட்டி ரொம்ப கஷ்டமாக போயிடும். வெள்ளச்சி வந்து கொஞ்சம் கோவக்காரியாக இருந்தாலும் இந்த குளிச்சு விட்றப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி நுண்டுவா, அதுக்கப்புறம் பேசாமல் இருந்துக்கும். குளிச்சு விட்றப்ப பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களே, கண்ணுக்குட்டி பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் நான் கை வச்சு காமிக்கிற இடத்துல பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா முண்டுச்சுங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் பாப்பாட்ட கூட காமிச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாரு கண்ணுக்குட்டி முண்டுதுன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு குளிச்சு விட்றப்ப. அதே மாதிரி தண்ணி மாடு குடிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி கொஞ்சம் இந்த மாதிரி கண்ணு போடுற சமயத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து மூவ் ஆகுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் எப்படி Pongal கொண்டாடுவோம்னா, ஃபஸ்ட்டு தை திருநாள் இருக்குல்ல, அடுத்து வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவீங்க, அடுத்து காணும் Pongal, அதுக்கு அடுத்த நாள் தான் எங்கள் ஊரில் வந்து மாட்டுப் பொங்கல் வந்து நாங்கள் கொண்டாடுவோம். செயின்ட் ஆந்தோனியான்னு சொல்லிட்டு ஒரு புனிதரோட பெயரால் வந்து நாங்கள் வந்து Pongal கொண்டாடுவோங்க. கிறிஸ்தவர்கள் எல்லாருமே அந்த நாளில் தான் Pongal கொண்டாடுவாங்க. Pongal வைக்கிறோமோ இல்லையோ, மாடுகளை வந்து நாங்கள் குளிச்சு விட்டு சர்ச்சுக்கு வந்து நாங்கள் வந்து அழைச்சிட்டு போவோங்க. அதே மாதிரி தான். அதனால தான் நாங்கள் வந்து மாட்டு Pongal அப்போ என்னால் வீடியோஸ் போட முடியலை. அப்போதைக்கு குளிச்சு விடலாம், எப்போயா இருந்தால் என்ன மாடுகளை குளிச்சு விட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு அப்போ குளிச்சு விடலான்னு பார்த்தா, ஆனால் அப்போ குளிச்சு விட முடியலைங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே மேகமூட்டமாகவும் மழை வர்ற மாதிரியும் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அதனால் வெயிலும் இல்லாதனால அப்போ குளிச்சு விடலை. அதுக்கு அடுத்த நாள் விட்டு இன்றைக்குமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வேளை வெயில் அடிச்சிச்சு. அதனால் எல்லா மாடுகளையும் குளிச்சு விட்டான். குளிச்சு விட்டு கலர் பொடியெல்லாம் வச்சு விட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம டீனா ரீனா வந்து அந்த காயங்கள் வந்து இன்னமும் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி சரியாயிடுச்சு. இன்னமும் கொஞ்சம் காயங்கள் இருக்கனால அவங்களோட சின்ன கண்ணுக்குட்டி தானே, 3 மாதம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் குளிச்சு விடலை. அது மாதிரி பட்டுவையும் அம்முவையும் கூட குளிச்சு விடலை. அவங்க 4 மாத கன்றுக்குட்டி. ஏன்னா அந்த கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கனால எல்லாத்தையும் குளிச்சு விட்டா ஏதாவது ஆகிடுமோன்னு சொல்லிட்டு அவங்க 4 பேர்த்த தவிர்த்து மீதி 6 பேர்த்தையும் குளிச்சு விட்டாங்க. ரொம்பவே லேட்டாக ஆகிடுச்சுங்க. எப்போனாவது குளிச்சு விட்டோம்னா இவ்வளோ நேரம் ஆகிடும், அதான் கஷ்டமாக இருக்குது. குளிச்சு விட்டதுக்கப்புறம் வெள்ளச்சியை பாருங்கள், ரொம்பவே அழகாக இருந்தா. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு அவன் நெத்தியில் வந்து படுக்கிற மாதிரி வச்சுருந்தார். கொஞ்சம் நேரம் ஏதாவது செய்யுமோ என்னமோன்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அழகாக க்யூட்டாக, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே அப்படியே படுத்திருந்தாருங்க. ஆனால் அவள் வாட்டுக்கு இருந்தா. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏற்கனவே 5வது கன்றுக்குட்டி வயிற்றுல இருந்தப்போ பார்த்தீங்கன்னா மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தப்போ பிடிச்சி இழுத்தார், லேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன கோவம் வந்துச்சோ தெரில, திடீர்னோடனே அவரை இழுத்து போட்டு முட்டி அங்கனைக்கு அங்கே லைட்டான காயமாயிடுச்சுங்க.
பேசாமல் விற்றுடலாமான்னு கூட பார்த்தா, இருந்தாலும் இவளால் தான் நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம மாடுகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சென்டிமெண்ட் மாதிரியே இருக்கனால அவளை வச்சுருக்கோம். எல்லாத்துக்கிட்டையும் பார்த்திங்கன்னா முட்டை போவாங்க வெள்ளச்சி. பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் நின்றுக்கிட்டு இருந்தாருங்க. எல்லாருமே எப்படி இருக்காங்க, அந்த வெள்ளையாக இருக்கனால குட்டிமணி இவங்களுக்குலாம் அந்த கலர் பொடி வந்து நல்லாவே ஒட்டுனது தெரிஞ்சிச்சு. மற்றவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லை. அதுவும் குளிச்சு முடித்தோடனே அந்த ஈரத்தில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு. மொத்தம் 6 பேர்த்துக்கு வைக்கிறதுங்கிறது பெரிய இதாக தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொம்புலலாம் பெயிண்டிங் பண்ணலான்னு சொல்லி பெயிண்டிங் பண்ணோம். அந்த இதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க, அதான் இன்னமும் லென்த்தாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்டிங் பண்ணதெல்லாம் எடுக்கலை. பெயிண்டிங் பண்ணதுக்கப்புறம் உள்ள வீடியோஸ் தாங்க இது. அடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இது மாதிரி குளிச்சு விட்டுட்டு சாயந்தரத்தில் வந்து சர்ச்சுக்கு வந்து எல்லாத்தையும் அழைச்சிட்டு போவாங்க மாடுகள்லாம். இதாங்க எங்கள் சர்ச்சு. சர்ச்சுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி மாடுகளை வந்து நிப்பாட்டி வச்சுருப்போம். ஃபாதர் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு தீர்த்தம் வந்துருச்சு மாடுகளுக்கெல்லாம் போடுவாங்கங்க. எல்லாருமே வீட்டில் மாடுகள் வளர்க்குறவங்க எல்லாமே வீட்டில் வந்து பிடிச்சிட்டு வந்து இந்த மாதிரி சர்ச்சுக்கு முன்னாடி நிப்பாட்டுவாங்கங்க. மோளம் கொட்டிக்கிட்டு அழைச்சிட்டு வருவாங்க ஒவ்வொரு தெருவில் இருந்தும். இப்போ வந்து அந்த மெத்தட் இல்லை, அந்த இடத்துல மட்டும் மோளம் கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கப்ப ஒவ்வொரு தெருவில் இருந்தும் பார்த்திங்கன்னா 2 பேர் மோளம் கொட்டிக்கிட்டு இந்த மாடுகளை நல்லா குளிச்சு விட்டு பெயிண்டிங் பண்ணி மாலையெல்லாம் போட்டு நல்லா அழைச்சி சிறப்பு பண்ணுவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்ச்சுக்கு முன்னாடி நிற்க வச்சு அவங்களுக்கு தீர்த்தம் மந்திரிச்சு கொடுத்து விட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. நிறையா பேர் மாடுகளை ரொம்ப தூரத்தில் உள்ளவங்களாம் பிடிச்சிட்டு வர முடியாது. அதனால் அந்த தீர்த்தத்தை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வீடுகளில் வந்து தெளிச்சுக்குவாங்க, மாடுகளுக்கெல்லாம் தெளிச்சுக்குவாங்க. அது குடிக்கிற தண்ணியில் வந்து அந்த தீர்த்தத்தை தெளிப்பாங்க. நாங்கள் வந்து குட்டிமணியையும் வெள்ளச்சியும் மட்டும்தாங்க பிடிச்சிட்டு போனோம். ஓகேங்க, பாய், thanks for watching.